அனைவருக்கும் வணக்கம். gv prakashkumar இப்போ ஒரு தரமான சம்பவம் வந்து பண்ணியிருக்காரு. அதுக்கு சீமானை வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதோட பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ gv prakashkumar பார்த்தீங்கன்னா ரிப்பல் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. அதோட ட்ரெய்லர் வந்து இப்போ வெளியே வந்திருக்கு. அதில் வந்து அவர் பேசுகிற மிக முக்கியமான விஷயம் நம்மளுக்கே வந்து பெருமையாக இருக்குது. இதை எவனா சொல்ல மாட்டானா அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் இவர் வந்து சொன்னார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மற்றவன் ஜெயிக்கிறதுக்காக இதுக்கு வரை நம்ம வந்து ஓட்டு போட்டுருந்தோம். இதுக்கு மேலே தமிழை ஜெயிக்கிறதுக்காக நம்ம வந்து ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி அந்த வசனத்தை கேட்டு எனக்கே வந்து புல்லரிச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுவரையும் பார்த்தீங்கன்னா கருணாநிதி, ஜெயலலிதா அந்த மாதிரி மாற்றி மாற்றி ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தோம். இவங்க பூராமே தமிழர் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதுவரை நம்ம வந்து மற்றவன் ஜெயிக்கிறதுக்காக நம்ம ஓட்டு போட்டோம். இதுக்கு மேலே ஒரு தமிழன் சீமான் ஜெயிக்கிறதுக்கு நம்மளாம் ஓட்டு போடணும் அப்படிங்கிறத நம்மளுக்கே வந்து நினைவுபடுத்துகிற மாதிரி இந்த ட்ரெய்லரில் வந்து அவர் பேசியிருக்காரு. இந்த ட்ரெய்லரை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு கேரளாவில் ஒரு காலேஜில் ஒரு கல்லூரியில் வந்து அவர் படிக்கிறாரு. அங்கே நடக்கக்கூடிய அந்த விஷயத்தை வச்சு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரட்சி மாதிரி பண்ணுறாரு போல இருக்குது. அப்போ தான் வந்து இந்த வசனத்தை வந்து அவர் சொல்கிறாரு. இது அப்படியே வந்து தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த ட்ரெய்லரை வந்து சீமானை வந்து பார்த்துட்டு தமிழர்களுக்கு உரிமைக்காக வந்து நிறைய படம் வந்து பேசி, இதுக்கு முன்னாடி நிறைய படம் பேசியிருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ஜிவி பிரகாஷ் வந்து அழகாக வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காரு, அழகாக வந்து பேசியிருக்காரு. படமெல்லாம் சூப்பராக இருக்குது, ட்ரெய்லரே நல்லா இருக்குது, தமிழர் உரிமைக்காக வந்து இந்த மாதிரி ஜிவி பிரகாஷ் வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் வந்து அவரோட அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. இது 100க்கு 100 பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் வந்து நம்ம தமிழனாக பிறந்தது தப்பா, நம்ம தமிழனாக பிறந்ததே தப்பான்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டிலே நம்ம வந்து ஒடுக்க போகிறோம் அப்படிங்கிறதான் இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா சிஏ சட்டம் வருது. அதில் வந்து இலங்கை தமிழர்களும் தமிழர்கள் தான், ஈழத்தமிழர்களும் தமிழர்கள் தான். ஆனால் என்ன பண்ணுறாங்க, திட்டமிட்டே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து இது பண்ணுறாங்க. இப்போ நம்மளால் இங்கே வந்து தலைமையில் இருந்தால் அப்படின்னா இங்கே வந்து வேறு மாதிரி ஒரு அரசியலை வந்து கட்டமைச்சு நம்ம வந்து எழுந்து வந்திருப்போம். ஆனால் அது விடாமல் இங்கே இருக்கிறதுக்கு காரணம் இங்கே பிறமொழியாளர் ஆட்சி தான் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ இதுவரை நம்ம மற்றவங்களை ஜெயிக்க வச்சு நம்ம வந்து ஓட்டு போட்டோம். தயவு செஞ்சு தமிழக மக்கள் வந்து நான் தமிழர் பார்த்து யார் தமிழர்னு பார்த்து அது சீமானுக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படிங்கிற ஒரு புரிதலை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த ட்ரெய்லர் வந்துருக்கு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகும்போது எல்லாரும் போய் பார்க்கணும் அப்படிங்கிறத என்னுடைய கோரிக்கை. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.